என்னங்க உங்கள் வீட்டு குட்டீஸ் லீவ் ஆனாவே ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டு அடம் பிடிக்கிறாங்களா அப்போ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் செம்ம டேஸ்டான சாக்லேட் புட்டிங் தான் போறோம் இந்த சாக்லேட் புட்டிங் பாத்தீங்கன்னா ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாங்க ரொம்ப சுலபமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா சிலிச்சில் சிலிச்சிலுன்னு இந்த வெயில் காலத்தில் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம் வாங்க இந்த சாக்லேட் புட்டிங் ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம கொக்கோ பவுடர் தாங்க எடுத்துக்கணும் இந்த கொக்கோ படர் நல்ல ப்ராண்டடாக வாங்கி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம தேவையான ஸ்வீட் செய்யலாம் இப்போ இதில் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து கொக்கோ பவுடர் போட்டுக்கணும் அதே கப்பில் பார்த்தீங்கன்னா சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம் தாங்க இருக்கும் கோக்கோ பவுடர் அதே டைம் வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து நல்லா வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா க்ரீமாக வச்சுக்கலாம் இப்போ சாக்லேட் சிரப் மாதிரி இருக்கும் அது அப்படியே இருக்கட்டும் நம்ம டேஸ்ட்டான புட்டிங் செய்ய ஆரம்பிச்சுலாம் வாங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் காய்ச்சல் பாத்திரம் இருக்குது பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் ஒரு கப்பு தண்ணி வந்து எடுத்திருக்கேன் இதில் வந்து அகரகர் ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் இந்த அகரகர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்டில் மளிகை கடையில் கூட இப்போல்லாம் கிடைக்குது ஸோ அந்த அகரகரை வாங்கிக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் டைம் நோம்பு மாதங்களில் ரொம்பவே வந்து சில்லுன்னு வந்து நோம்பு திறக்கிற டைமில் இந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க அதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்தார் ஸ்பெஷலாக இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அகர அகர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு இது பார்த்திங்கன்னா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த சாக்லேட் சிரப் கரைசலை இதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணுங்கள் இப்போ வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இதோட நம்ம ஆட் பண்ணி அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த பாருங்க நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து கொதி வந்து மிக்ஸ் ஆயிருங்க இப்போ வந்து நம்ம நட்ஸ் வந்து நீங்கள் பாதாம் முந்திரி பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க நான் வந்து பாதாம் முந்திரி வந்து பொடிசா கந்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவ்வளோதாங்க ஒரு பவுல் வந்து கேக்கு ட்ரே எதுவாக இருந்தாலும் நீங்க அப்படியே ஊற்றி வச்சிடலாம் ஊற்றி வச்சுட்டு நல்லா ஆற வச்சிருங்க ஸோ இந்த வெயில் காலம் அடிக்கிற சம்மர் சீசனுக்கு இந்த கடல் பாசியை வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு சூப்பரான டேஸ்டான சாக்லேட் ஜெல்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் இதுக்கு வந்து அடிட்டே ஆகிடுவாங்க அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தும் கூட ஸோ இது அப்படியே அப்படியே நல்லா ஆறட்டுங்க ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை கவுத்தோம்னா அவ்வளோ அவ்வளோ சுவையான டேஸ்டான வந்து சாக்லேட் புட்டிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாங்க இது வந்து இதில் வந்து நம்ம வந்து கடல் பாசி சேர்த்துருக்கிறதுனால உடம்போட ஹீட்டை குறைக்கும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது இந்த இந்த அடிக்கிற வெயில் அதாவது சம்மர் சீசனுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஈஸியான டேஸ்டான சாக்லேட் புட்டிங் வீடியோவை மறந்துடாமல் நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க இது நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து நல்ல செட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா இதனால் நம்ம வந்து பீஸ் பீஸாக வந்து இதை வந்து கட் பண்ணலாம் கட் பண்ணும் ரொம்பவே ஈஸியாக வருங்க கட் பண்ண ஸோ நான் இப்போ உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் இனிமேல் கடல் பாசி வந்து வாங்கினீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டேஸ்டான உங்கள் பசங்களுக்கு ஒரு சாக்லேட் ஜெல்லி ரெசிபியை வந்து செஞ்சு கொடுங்க இந்த சாக்லேட் புட்டிங்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இதை வந்து கட் பண்ணும்போது பீசஸாக வருது அதே டைம் பார்த்தீங்கன்னா இப்போவே சாப்பிட்லாம் போல் இருக்குது இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து லைட் கூலிங்கில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சாக்லேட் புட்டிங் வீடியோ ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கங்க இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அப்புறம் என்னங்க நீங்களும் இந்த ரெசிபியை இன்னைக்கு இப்பவே வந்து செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்த மறந்துடாதீங்க தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்